கடந்த பொதுத் தேர்தலில் திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தில் புதிய ஜனநாயக முன்னணியில் போட்டியிட்ட தேசிய காங்கிரசின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஏ.எல்.எம். அதாஉல்லா இன்றைய தினம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கல்முனை பிராந்திய அலுவலகத்துக்கு சென்று நடந்து முடிந்த பொதுத் தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் அடங்கிய கடிதம் ஒன்றை கையளித்தார். திகாமடுல்ல மாவட்டத்தின் தேர்தல் முடிவுகளை மீள எண்ண வேண்டும் என்றும், கடந்த தேர்தல் காலத்தில் தேசிய காங்கிரஸ் தலைவரான தன்னை குறிவைத்து பின்னப்பட்ட பல நகர்வுகளையும் இடையூறுகளையும் குறிப்பிட்டு இவை தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு தனது கடிதத்தில் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மனுவை கையளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அதாஉல்லா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தில் வாக்காளர்களின் உரிமைகள் திட்டமிடப்பட்ட வகையில் மறுக்கப்பட்டுள்ளதுடன் வாக்குகள் எண்ணப்பட்ட விதத்திலும் பாரதூரமான மோசடிகள் இடம்பெற்றுள்ளன என்றார்.
முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் பொழுது தேசிய காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட, சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட எமக்கு நீண்ட இடையூறுகளும் நீண்ட தோற்கடிப்பதற்கான பல எத்தனங்களும் எடுக்கப்பட்டிருந்த விடயங்கள் ஒரு புறம் இருக்க, கடைசியாக வாக்குகள் எண்ணுகின்ற இடத்திலும் பெருவாரியான குளறுபடிகளும் ஒரு அநீதிகளும் நடைபெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டு மீண்டும் எண்ணுவதற்காக நாங்கள் விண்ணப்பித்த பொழுது அம்பாறையில் எங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதன் பிறகு நாங்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு செய்து திகாமடுல்ல மாவட்டத்தினுடைய வாக்குகளை மீள எண்ண வேண்டும் என்று நாங்கள் முறைப்பாடு செய்திருந்ததோடு தகவல் அறியும் சட்டத்தின் கீழும் சில தகவல்களை நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் இன்னும் எங்களுக்கு முறையாக கிடைக்காத இந்த சூழ்நிலையிலே எங்களுடைய சட்ட ஆலோசகர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் இன்று மனித உரிமை ஆணைக்குழுவில் இதற்கான முறைப்பாடுகளை செய்து எங்களுக்கு எங்களுடைய தீர்வு, எங்களுக்கான தீர்வு, அதாவது மீண்டும் திகாமடுல்ல மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகளை எண்ண வேண்டும் என்கின்ற விடயத்திற்கு சாதகமாக நாங்கள் ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறோம். அவர்களும் இதனை விசாரித்து ஒரு முறையான தீர்வு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் இதிலிருந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த இடத்தில் வாக்களித்த எங்களுடைய மக்களுக்கு, அதிகம் அதிகமாக வாக்களித்த மக்களுக்கு இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த முறைப்பாடு கையளிக்கப்பட்ட போது தேசிய காங்கிரஸ் தலைவர் அதாவுல்லாவுடன் சட்டத்தரணி எம்.எம்.எம். முஅஸ்ஸம் என்பவர் வருகை தந்திருந்ததோடு அவரும் ஊடகங்களிடம் பேசினார்.
தேர்தலிலே புதிய ஜனநாயக முன்னணிக்கு கணிசமான வாக்குகள் அம்பாறை மாவட்டத்திலே செலுத்தப்பட்டிருந்த போதும், தேர்தல் முடிவுகளிலே அந்த பெறுபேறுகள் பிரதிபலிக்கவில்லை என்ற ஒரு ஆதங்கம் வாக்களித்த வாக்காளர்கள் மத்தியிலே நிலை வருகின்றது. எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற போது தேர்தல் பெறுபேறுகள் எண்ணப்பட்ட முறைமைகளிலே சில வழுக்கள், சில சருகல்கள் இருந்தமையை எங்களால் ஏதோ ஒரு வகையிலே அறிய முடியுமாக இருந்தது. எனவே அது தொடர்பான ஒரு முறைப்பாட்டை மேற்கொள்வதற்கும் அது தொடர்பாக சட்ட ஏற்பாடுகளின் அடிப்படையிலே அது சம்பந்தமான வழக்குகளை தாக்கல் செய்கின்ற அதிகாரம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு காணப்படுகின்றது. அதே நேரம் அது சம்பந்தமான முறைப்பாட்டை உச்ச நீதிமன்றத்திலும் எங்களால் மேற்கொள்ள முடியும். எனவே உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை அடிப்படை உரிமை மீறல் தொடர்பான இந்த வழக்கை தாக்கல் செய்வதாக இருந்தால் அதற்குரிய கால அவகாசமாக, காலப்பிரிவாக ஒரு மாத காலத்துக்குள் நாங்கள் நீதிமன்றத்திலே வழக்கிட வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. எனவே கடந்த நவம்பர் மாதம் 14ஆம் தேதி தேர்தல் நிறைவடைந்திருக்கின்ற நிலையிலே டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 14, 15ஆம் தேதி அந்த ஒரு மாத காலம் என்கின்ற அந்த அவகாசம் நிறைவடைகின்றது. ஆனால் எங்களால் தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு கீழே கூறப்பட்ட தகவல்கள் எதுவும் வழங்கப்படாத நிலையிலே ஒரு வழக்கொன்றை கொண்டு நடத்துவதற்கு எங்களுக்கு ஒரு முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவே அதனை அந்த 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 இடைவெளியை நிவர்த்திக்கும் பொருட்டு நாங்கள் இன்று மனித உரிமை ஆணைக்குழுவிலே தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்களால் எங்களால் கூறப்பட்ட தகவல்களை வழங்குமாறும், ஆக மொத்தத்திலே எங்களால் கூறப்படுகின்ற நிவாரணங்களை வழங்குவதற்கான போதுமான பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் இன்று எங்களுடைய பிரதம வேட்பாளர் அவர்களினால் மனித உரிமை ஆணைக்குழுவிலே முறைப்பாடும் செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்களும் சில தவறுகள் நடந்துள்ளமையை ஏதோ ஒரு வகையிலே உறுதிப்படுத்துவதான சூழ்நிலைகள் நிலவியதாகவும் எங்களுக்கு சுட்டிக்காட்டினார்கள். அதே போன்று அவர்களுடைய ஆணைக்குழுவினால் எடுக்க முடியுமான சகல நடவடிக்கைகளும் துரிதகதியிலே எடுத்து எங்களுக்கு அது சம்பந்தமாக அறிவிப்பதாகவும் எங்களுக்கு இன்று தெரிவித்திருக்கின்றார்.
ஏற்கனவே இவ்வாறானதொரு முறைப்பாட்டை கடந்த மாதம் 22ஆம் திகதி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சென்று தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கவிடம் அதாஉல்லா கையளித்திருந்தமை நினைவு கொள்ளத்தக்கது.